Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நயன்தாரா நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன அன்னபூர்ணி மூவி. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து செவ்வாய்க்கிழமை மூவி. இந்த படத்தில் பாயல் ராஜ்புட் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஜோ மூவி. இந்த படத்தில் ரியோ ராஜ் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து லைசன்ஸ் மூவி. இந்த படத்தில் ராஜலட்சுமி லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சப்த சகர்தச்ச எல்லோ சைடு பிங்கிற தெலுங்கு படத்தை தமிழில் ஏழுகடல் தாண்டிங்கிற பேரில் இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து டைகர் 3ங்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் டிசம்பர் 31ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து 12th ஃபெயிலுங்கிற ஹிந்தி மூவி இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பயோகிராபிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து Hari and Cyanide the Jolly Joseph கேஸுங்கிற documentary movie நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அடுத்து பெர்லிங்கிற வெப் சீரிஸ் இந்த வாரம் டிசம்பர் 29ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.